அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை, குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மனத்தின் தூய்மை செய்தொழிலின் தூய்மை ஆகிய இவ்விரண்டும் சேர்ந்த இனத்தின் தூய்மையை பொறுத்தே அமையும். ஒருவர் மனத்தாலும் செயலாலும் தூயவராக இருப்பது அவர் சேர்ந்திருக்கும் இனத்தின் தூய்மைக்கு ஏற்பவே அமையும் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு விளக்குகிறது. அதாவது திருக்குறளே மனித இனம் தான் வாழும் முறைகளை நெறிப்படுத்தி வாழ வேண்டும் என்பதற்காக வள்ளுவ பெருந்தகை மனிதர்களுக்கு அருளியது. அந்த மனித இனத்திற்குள்ளும் ஏதோ இனம் இனம் என்று சொல்கிறார்களே, அது எந்த இனம் என்று பலருக்கு சந்தேகம் வரும். அவர் கூறும் இனம் என்பது இருப்பிடம், பழக்க வழக்கம், செய்தொழில், துறை சார்ந்த அணுகுமுறை இவைகளை முன்னிறுத்தி ஒருவர் எச்செயலில், அதாவது நற்செயலில் ஈடுபட்டால் நல்ல இனத்தோடு இருக்கிறார் என்றும், தன் மகிழ்வுக்காக தீய செயலில் ஈடுபட்டால் அது வேறு ஒரு கீழ் இனமாக இருக்கிறார்கள் என்று பொருள்படத்தான் இனம் இனம் என்று கூறுகிறார்கள். தற்போது நாம் சொல்வோம் இல்லையா, அந்த நபர் இந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர், இந்த நபர் அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர், இந்த நபர் அந்த கொள்ளை கூட்டத்தைச் சேர்ந்தவர் என்று. அதைத்தான் இங்கு வள்ளுவ பெருந்தகை இனம் இனம் என்கிறார்கள். செய்யும் தொழிலின் அடிப்படையில் பல தொழில்கள் இருந்தாலும் ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தை நல்ல வழியில் தன் மனத்தால், அதாவது ஒரு நாட்டு மருத்துவர் உடனே குணமாகும் அளவிற்கு மருத்துவம் கொடுத்தால் அவர் ஒரு தூய இனம். அதே நாட்டு மருத்துவர் நோயாளியிடம் இருக்கும் செல்வத்தை முழுவதும் கறந்துவிட்டு நோயும் குணமாகாமல் போனால் மருத்துவர் மருத்துவம் தெரிந்து செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாரா, இவர் மருத்துவம் படித்து என்ன பயன் என்று கூறும் அளவிற்கு உள்ளோரைத்தான் இங்கு தனி இனமாக கூறி எந்த இனத்தில் நாம் நிற்கிறோமோ அதில் சிறப்புற்று விளங்க வேண்டும், இல்லை என்றால் இவ்வுலகம் அவரை ஒரு தனி கூட்டத்தில் அல்லது இனத்தில் வைத்துவிடும். இப்படியாக ஒருவர் மனத்தாலும் செயலாலும் தூயவராக இருப்பது அவர் இருக்கும் இனத்தை பொறுத்தது என்பதையே மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும் என்ற குறள் மூலம் ஒருவரின் தூய்மையான செயல்களை வைத்து சிந்தனைகளை வைத்து அவர் யாருடன், அதாவது எந்த இனத்தில் இருக்கிறார் என்பதை அறிவது மட்டுமல்லாமல் அவ்வினத்தின் தூய்மையை அறியலாம் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. குறிப்பாக மாணவனை வைத்து அவனுக்கு சொல்லித்தந்த ஆசிரியரை அறியலாம். அதுபோலத்தான் ஒருவரின் செயலால் இனத்தை அறியலாம். சுருக்கமாக சொன்னால். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.